சரி, அவன் அந்த காட்டகரம் பொம்பளை இருக்கால, இந்த சாமியார்,
ஆ
அவ புள்ள எட்டு மாசம் முழுகாம இருக்கிறா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறா.
ஆமாம் சொல்லியிருக்கிறா.
ஆ
ஏன்னா அந்த பிள்ளைங்க போட்டோவெல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க.
சரி, ஏன் அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
இப்போ நான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அதான் நான் பார்க்க முடியும். சாமியார் என்ன என் பிள்ளையவே பேசுனா?
உம்பளைவா பேசுனாளா?
ஆ
புள்ள கர்ப்பமா இருக்கிறா அப்படின்னு சொல்லி இத தப்பா சொல்லியிருக்கிறா. ஒரு குழந்தை வாழ்க்கை கெட்டு போயிருமே.
அதான்
அந்த அது உன் புள்ள மாதிரி இல்ல, உன் புள்ள மாதிரி தானே அந்த புள்ளையும்.
தேவை.
அந்த புள்ளைய யார் கல்யாணம் பண்ணுவா நாளைக்கு?
அது யாரா அப்போ அது என்ன பண்ண, அது யாரா பார்க்க போகிறாங்க?
ஆ என்னது?
அது எனக்கு தேவையில்லை. இப்போ நான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அதான் நான் பார்க்க முடியும்.
சரி, அந்த வீடியோவெல்லாம் அழிக்க சொல்லு.
உன்
எட்டு மாசம் கர்ப்பமா இருக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க.
பிரச்சனை அவள் பிள்ளையாச்சு அவளாச்சு நீ வை.
அந்த வீடியோவை டெலீட் பண்ண சொல்லு.
அது எனக்கு தெரியாது. அவன் டெலிட் பண்ணானா எங்கே போனான்னு.